விஐடி பல்கலைக்கழகத்தின் வேந்தர், மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர், மாநில அமைச்சர் டாக்டர் விஸ்வநாதன் அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற பல்கலைக்கழக கூட்டமைப்பின் முன்னாள் தலைவர் கர்னல் முனைவர் திருவாசகம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்திய பேராசிரியர் திருவாசகம் அவர்கள், கல்விதான் பொருளாதார வளர்ச்சிக்கு அடித்தளம், அந்த கல்விக்காக தலைவர் கலைஞர் அவர்கள் என்ன பங்களிப்பை செய்திருக்கிறார் என்று மிகச் சிறப்பாக சொன்னார். உண்மையிலேயே இங்கே தமிழ்நாடு முன்னேறியதற்கு அடிப்படை காரணம் தமிழ்நாட்டிலேதான் இலவச கல்வி பட்ட மேற்படிப்பு வரை வழங்கப்பட்டது. எழுபத்தி ஆறு வரை கல்வி மாநில பட்டியலிலே இருந்த பொழுது பல சாதனைகளை தமிழ்நாடு கல்வியிலே செய்திருக்கிறது. நீதி கட்சி காலத்திலே சென்னை மாநகராட்சியிலே உள்ள மாநகராட்சி பள்ளிக்கூடங்களிலே பிட்டி தியாகராயர் அவர்கள் மதிய உணவு வழங்கினார். ஏழை மாணவர்கள் வந்து படிக்க உதவியாக இருந்தது. பிறகு காமராஜர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது தமிழ்நாடு முழுவதும் உள்ள பள்ளிக்கூடங்களிலே மதிய உணர்வு உணவு, பள்ளியிலிருந்து விடுபடுவோர் எண்ணிக்கையை குறைப்பதற்கான முயற்சியை இவர்கள் எல்லாம் செய்தார்கள். தலைவர் கலைஞர் அவர்களும் அதில் முழுமையாக ஈடுபட்டார். இந்த டிராப் அவுட் ரேட்டுங்கிறது தமிழ்நாட்டில் மிக மிக குறைவு. அதனால தான் கல்வியில் வளர்ச்சி. தமிழர்களுடைய பெருமை விட்டு சொல்லணும்னா முதல் முதலில் இந்த வணிகத்திலே ஏற்றுமதி வணிகத்தில் ஈடுபட்டவர்கள் தமிழர்கள் தான். சோழர்கள் காலத்திலே கப்பல் கட்டும் பணி மிகச் சிறப்பாக நடைபெற்றது. சோழர்கள் பல பொருள்களை உலக நாடுகளுக்கெல்லாம் எடுத்து சென்று விற்பனை செய்திருக்கிறார்கள். ஏற்றுமதிங்கிற அந்த தத்துவமே தமிழர்கள் உருவாக்கியது என்று கூட சொல்லலாம். தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு கதையை எழுதியிருப்பார், ரோமாபுரி பாண்டியன் என்று. ரோமாபுரியிலே போய் தன்னை நிலைநாட்டி கொண்ட ஒரு பாண்டிய மன்னனை பற்றிய வரலாறு. இப்படி பொருளாதார ரீதியாக தமிழர்கள் நிலை உயர்ந்திருந்தது. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே தமிழர்களுடைய வாழ்க்கை முறை சமத்துவ வாழ்க்கை முறையாக இருந்தது. மிக முக்கியமான காரணம் அது. தமிழர்களை பொறுத்தவரை வள்ளுவர் சொன்னது போல பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதுதான்.
இதை நான் சொல்லும் பொழுது சில உதாரணங்களை மட்டும் சொல்லிவிட்டு பிறகு தொடர்கிறேன். இங்கே மூன்று மன்னர்கள், சேர சோழ பாண்டிய மன்னர்கள் என்று இருந்தார்கள். மூன்று பெரிய ராஜாங்கங்கள் இருந்தன. இதிலே மன்னராக ஒருவர் வர வேண்டும் என்றால் அவர் வடக்கே விந்தியமலைக்கு வடக்கே இருந்த நாடுகளில் இருந்த வழக்கு போல மராட்டியத்திலேயோ மகதத்திலேயோ குப்த பேரரசிலேயோ மௌரிய பேரரசிலேயோ இருந்தது போல ஒரு குறிப்பிட்ட இனத்தில் பிறந்தவர் தான் மன்னராக வர முடியும் என்ற நிலை இங்கே தமிழகத்தில் கிடையாது. வீரனாக இருப்பவன் மன்னனாக வரலாம், சத்திரியனாக இருப்பவன் மட்டும்தான் மன்னனாக வர முடியும் என்கிற நிலை இங்கே கிடையாது. இது மக்களிடையே சமத்துவத்தை காட்டுகிறது. இன்னொரு சமத்துவம், உலகத்திலே ஒரு ஏழு எட்டு மொழிகளை செம்மொழி என்று சொல்வார்கள். செம்மொழி என்றால் அதற்கு டாக்டர் ஜார்ஜ் ஹார்ட் கொடுத்த விளக்கம், ரெண்டாயிரம் ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஒரு மொழி புழக்கத்திலே இருக்க வேண்டும், குறைந்தது ரெண்டாயிரம் ஆண்டுகளாவது. அந்த மொழி என்று பார்த்தால் தமிழ், வடமொழி, லத்தீன் மொழி, கிரேக்க மொழி, அரபு மொழி, ஹீப்ரு மொழி, அதே போல சீன மொழியை ஓரளவுக்கு சேர்த்துக் கொள்ளலாம். இந்த மொழிகள் தான் செம்மொழிகள் என்று உலகத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட மொழிகள். இது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த செம்மொழி வரிசையிலே உள்ள மொழிகளில் பெண்பார் புலவர்கள் நாற்பத்தி ஐந்து பேர் கவிதை எழுதியிருக்கிறார்கள். பெண்களின் அறிவையும் மதித்த சமுதாயம் ஒன்று இருக்கிறது என்றால் அது தமிழ் சமுதாயம் மட்டும்தான். வேறு எந்த மொழியிலும் பெண்பார் புலவர்கள் அந்த காலத்திலே கிடையாது. எந்த மொழியை வேண்டும், வடமொழியிலே ஒரு பெண் புலவரும் கிடையாது. கிரேக்க மொழியிலேயோ லத்தீன் மொழியிலேயோ ஹீப்ரு மொழியிலேயோ பெண்பார் புலவர்கள் கிடையாது. தமிழிலே மட்டும்தான் நாற்பத்தைந்து பேர் பெண்பார் புலவர்கள் இருந்தார்கள். அதைவிட ஒன்றை சொல்கிறேன், இரண்டு மன்னர்களுக்கிடையே தூது சென்று ஒரு போரை நிறுத்திய பெருமை ஔவையார் என்கிற அந்த பெண்பார் புலவருக்கு தான் உண்டு. அந்த காலத்தில் அந்த அளவுக்கு அரசியல் வலிமையும் பெற்றவர்களாக பெண்கள் விளங்கிய சமுதாயம் தமிழ் சமுதாயம். இந்த சமத்துவம் காலப்போக்கிலே வேறு பல காரணங்களால் மாறிவிட்டது என்றாலும் இதை மீட்டெடுக்கும் முயற்சியிலே ஈடுபட்டவர் தான் தலைவர் கலைஞர். அவர் பொருளாதார வளர்ச்சிக்கு அவர் ஆற்றிய பங்கு என்னவென்றால், பெண்களுக்கு ஒரு சுயசார்பின்மை தன்மையை ஏற்படுத்தியவர். அவர்களுடைய வருமானத்தை அவர்கள் தேடிக்கொள்வதற்கான திட்டங்களை வளர்த்தவர். இந்த இலவச கல்வி என்று சொன்னேனே, பட்டப்படிப்பு வரை ஆண்களுக்கு இலவச கல்வி, பெண்களுக்கு பட்ட மேற்படிப்பு வரை இலவச கல்வி வழங்கியவர். நாங்கள் படிக்கிற காலத்துல எல்லாம் நாங்கள்லாம் நானும் சம்பத்தெல்லாம் பிஎஸ்சி, அவர் பிஏ, நான் பிஎஸ்சி, ஃப்ரீ எஜுகேஷன். அப்போ எங்கள் எங்கள் கூட படித்த பெண்கள் எம்ஏ எம்எஸ்சி வரைக்கும் ஃப்ரீ எஜுகேஷன். பெண்கள் ஆண்களை சார்ந்தே இருக்க வேண்டும் என்ற நிலையை மாற்றி அவர்களுக்கு ஒரு பொருளாதார சுதந்திரத்தை கொடுத்ததுனால என்ன நடந்தது என்றால், ஒரு ஒரு பொருளாதாரத்திலே பல குறியீடுகளை சொல்வார்கள் வளர்ச்சிக்கு. ஒன்று வந்து ஜிடிபி, ஜிடிபி தான் பெரும்பாலும் சொல்வாங்க. ஆனால் டொமஸ்டிக் கன்சம்ஷன் என்று ஒன்று இருக்கிறது. மக்களுடைய வாங்கும் சக்தி, மக்களுடைய வாங்கும் சக்தி, பொருட்களை வாங்கும் சக்தி, பயன்படுத்தும் சக்தி, உபயோகிக்கும் சக்தி தான் பொருளாதார வளர்ச்சியை உறுதியாக்கும். அந்த வகையிலே இந்த டொமஸ்டிக் கன்சம்ஷனுக்கு என்ன தேவை என்றால் வாங்குகிறவர்களிடம் பணம் தேவை. வேற என்ன? என் வீட்டில் ஒரு வசதியாக ஒரு டிவி வாங்கணும்னா எனக்கு பணம் வேணும், இல்லைன்னா பக்கத்து வீட்டில் போய் தான் டிவி வாங்கணும். பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சாப்பாடு உணவுப் பொருட்களை வாங்குவது என்பது ஒன்று, அதை தாண்டி மக்களுடைய வாங்கும் சக்திக்கு உதவியாக இருந்தது தலைவர் கலைஞர் அவர்களின் திட்டங்கள். அந்த வீட்டில் ஒரு ஆண் வேலைக்கு சென்று சம்பாதிப்பான் என்றால் ஒரு பெண் சுய உதவி குழுவிலே சேர்ந்து ஒரு குழுவை அமைத்து ஒரு பொருளை செய்து அதன் மூலம் சம்பாதிக்கக்கூடிய அந்த திட்டத்தை வழங்கியவர் தலைவர் கலைஞர். இரண்டாவதாக, இந்த நாட்டிலே இந்த ஜிடிபி சொல்றோம் அல்லவா, மொத்த உற்பத்தி, இதில் ஏறத்தாழ இருபது சதவீதத்துக்கு குறையாமல் பங்களிப்பு நடத்துவது விவசாயிகள். இந்த விவசாயிகளுக்கு உரிய வருமானத்தை தேடித் தருவதற்காக உழவர் சந்தை என்ற ஒரு திட்டத்தை அமல் நடைமுறைப்படுத்தி அதன் மூலம் உழவர்கள் தங்களுடைய பொருளை நான் அதற்கு உரிய மதிப்போடு விற்பனை செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்தவர் தலைவர் கலைஞர். அதனாலே விவசாயிகள் பலன் பெற்றார்கள். எந்த விவசாயியும் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க இந்த கடை வங்கியில் கடன் வாங்கி விவசாயம் பண்ணிட்டு அதுக்கு அந்த உரிய விலை கிடைக்காமல் அந்த கடனையும் கட்ட முடியாம உழைப்பையும் வீணாக்கி பல பேர் தற்கொலைக்கும் தள்ளப்பட்ட நிலையிலிருந்து மாற்றி அவர்களுக்கும் ஒரு வாழ்க்கையை உருவாக்கி தந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவருடைய திட்டங்களிலே ஒன்று இருக்கும், என்னவென்றால் யார் பாதிக்கப்பட்டார்களோ அவர்களுக்கு ஒரு நன்மை கிடைக்க வேண்டும். எண்ணி பாருங்கள், தன்னுடைய பிறந்த நாளை தலைவர் கலைஞர் எப்படி கொண்டாடினார் என்று என்று எண்ணி பாருங்கள். ஒரு பிறந்த நாளை கை ரிக்ஷா ஓட்டுபவர்களுக்கெல்லாம் சைக்கிள் ரிக்ஷா வழங்கி கொண்டாடினார். இன்னொரு பிறந்த நாளை கண்ணொளி வழங்கும் திட்டமாக அறிவித்து கொண்டாடினார். இன்னொரு பிறந்த நாளை தொழுநோயாளிகள் நல்வாழ்வுக்காக கொண்டாடினார். இன்னொரு பிறந்த நாளை பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வுக்காக கொண்டாடினார். இப்படி பிறந்த நாளை கூட சமுதாயத்திலே பாதிக்கப்பட்ட மக்களின் நலனுக்காக கொண்டாடிய ஒரு தலைவராக இருந்ததற்கு காரணம் ஒரு பொருளாதார ஏற்ற நிலை அனைத்து தரப்பினருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே அவர் இந்த திட்டங்களை எல்லாம் அறிமுகப்படுத்தினார். அவருடைய காலத்தில் தமிழ்நாடு பல தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் சென்னையை சுற்றி இந்த பக்கம் நீங்கள் எவ்வளோ தூரம் போங்க, இங்கேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் போங்க, இங்கேருந்து வேலூர் வரைக்கும் போங்க, வழியெல்லாம் பல தொழில் நிறுவனங்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் உருவாக்கப்பட்டது. மகாபலிபுரம் வரைக்கும் போங்க, ஐடி தொழில்நுட்ப தொழிற்சாலைகள் நிறைய உருவானது. எனவே பொருளாதார வளர்ச்சிக்காக, தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக, ஏழை எளிய மக்கள் முன்னேறுவதற்காக, ஒரு ஒட்டுமொத்த மாநில மேன்மைக்காக தலைவர் கலைஞர் அவர்கள் பாடுபட்டார் என்பதை மட்டும் சொல்லி, பார்லிமெண்ட்டில் பெல் அடித்தா நிறுத்தி பழக்கப்பட்டவன், அங்கே பெல் அடிக்கிறதுக்கு முன்னாலே நிறுத்தி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.